அன்பான peacock டிவி நேயர்களுக்கு புலியூர் நாகராஜன் பாலு வணக்கத்துடன் 8/1/2023 முதல் 14/1/2023 வரை உள்ள ஒரு வார ராசி பலன்களை சொல்ல இருக்கின்றோம். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களின்படி பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பரவாயில்லை, நன்றாகவே இந்த வாரம் காணப்பட்டு வரும் என்றே சொல்லலாம். அதாவது முயற்சிக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் சற்று சிரமத்தின் பேரில் வசூலாகிவிடும். நீண்ட நாட்களாக நடக்காத ஒரு விஷயம் இந்த வாரத்திலே சிரமத்தின் பேரிலும் முயற்சியின் பேரிலும் சாதகமாக நடந்து முடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எள்ளு விளக்கு ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் ஏற்படக்கூடிய சில சிறு சிறு தொந்தரவுகளை நிவர்த்தியாவதற்கும் வாய்ப்பு காட்டுகிறது. சொந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டு வருபவர்களுக்கு இந்த வாரம் வருமானம் பரவாயில்லை என்றே சொல்லலாம். கடந்த சில வாரங்களை விட இந்த வாரம் வருமானம் கூடுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய தொழில் வியாபாரம் முயற்சியின் பேரிலே ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு காட்டுகிறது. மற்றும் இந்த வாரத்தில் திடீர் செலவினங்கள் உங்களை தேடி வந்து சேரும். வருமானம் கூடுதலாகும், செலவினங்கள் அதற்கு சரிசமமாக இருப்பதற்கு இந்த வார கிரக நிறங்கள் வழி செய்கிறது. மகர ராசி நேயர்களுக்கும் இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் ஒன்று மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரலாம். அதனால் செலவினங்களும் சற்று கூடுதலாவதற்கு வாய்ப்பு காட்டுகிறது. தண்ட செலவுகள் என்றே கூட சொல்லலாம். 9, 10, 11 சந்திராஷ்டம தினங்களாகும். பணம் அடுத்த வாரம்தான்.